என்ன ஏன் அழுகுற? என்ன
உனக்கு விஷயம் தெரியுமா?
விஷயம் தெரியாது சொல்லு. என்ன சொன்னா தானே தெரியும். அரைஞ்சு பல்லெல்லாம் பேத்து போறேன் பாத்துக்க. எதுக்கு அழுகுற?
எங்க ஐயா செத்து புட்டாரா.
ஐயா செத்து போயிட்டாரு.
ஆமா
சரி விடு, ஐயா செத்து போனா சோகமா தான் இருக்கும். இருக்கையில கல்கோணம் வாங்கி கொடுத்துருப்பாரு, நெரிச்சு நெரிச்சுன்னு கடிச்சுக்கிட்டே கிடந்திருப்பேன்.
ஆமா,
சரி செத்து போயிட்டாரு. எப்போ செத்தாரு?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன ஆளுக்கு இப்ப ரெண்டு அழுதுக்கிறேடி. ஏழை பையன் மகளை இங்க வா.
ஆமா, நீ பணக்கார விட்டு போயிருந்த பார்த்தாவே தெரியும்.
ஏ வாடிங்க இங்க வா. ஏன் ஆமா அதெல்லாம் இருக்கட்டும், எப்படி செத்தாரு உங்க ஐயா?
அது அது ரொம்ப சோகமான கதை மச்சான்.
சாகுறதெல்லாம் சோகமான கதை, அப்புறம் என்ன சந்தோஷமான கதையா? எப்படி செத்தாரு?
அது எப்படி செத்தாருன்னு கேக்குறியா?
ஆ
அது ரொம்ப சோகமான.
சொல்லிட்டேன், ஒரு தடவை சொல்லிட்டேன், ஒரு சோகமான கதை தான். இங்க வா, எப்படி செத்தாருன்னு கேட்டுக்கிறேன்.
எங்க ஐயாவா
உங்க ஐயா தான்.
எப்படி செத்தாருன்னு கேக்குறேன்.
ஆ
அது ரொம்ப
மைக்கை விட்டு எரிச்சு மண்டையை உடச்சே ஒரே அவனு. எப்படி செத்தாரு?
எங்க ஐயா கண்ணுல தூசி விழுந்து செத்து போயிட்டாரா.
ஆ எங்களை எல்லாம் பார்த்தா இல்லை லூசு போயிட மாதிரி தெரியுதா? இல்லை விலங்கா போயிட மாதிரி தெரியுதா?
இல்ல,
கண்ணுல தூசி வந்து யாராவது தூமியை குடிக்கும் மகள?
தூய்மை குடிக்கும் மேலையா? எத்தனை தட்டி கேள்வி கேட்கிறானே.
கண்ணுல தூசி விழுந்து எவனா சாவானாடி?
அட சத்தியமா கண்ணுல தூசி விழுந்தான் செத்து போனார் அந்த ஆளு.
அது எப்படி சாவாங்க?
அட சொல்றேன் கேளு.
எப்படி?
ஒரு டைம் எங்க ஐயா இல்ல, என் மேல அவருக்கு ரொம்ப பாசம்.
ஆமா. ஆ சரி, பேத்தியா, ஒரே ஒரு பேத்தியா இல்ல? ஆ
ஆமா, இந்த இந்த ஆளு மாதிரி தான் எம்ஆர் ராதா மாதிரி
ஆ சரி
அப்படின்னு பேசுவாரு. அப்படித்தான் பேசிட்டு இருப்பாரு. அன்னைக்குன்னு ஒரு நாள் களத்து மேட்டுக்கு வேலைக்கு போயிருந்தாரு.
சரி.
போன இடத்துல வைக்கல்ல இருந்து வைக்கல் தூத்திக்கிட்டு இருந்தாரு.
ஆ ஆ
கண்ணுல தூசி விழுந்து போச்சு. மனுஷன் தெரிச்சு ஓடி எங்கிட்ட ஓடியாந்தாரு. முதல்ல வந்து கண்ணுல ஊதி விடு ஊதி விடுனாரு.
ஆ ஆ ஊதி விட்டியா?
நான் ஊதி விட்டேன்.
ஆ
ஆனா தூசி போகல. உடனே ஒரு ஐடியா சொன்னேன்.
என்னன்னு?
ஒரு தண்ணி தொட்டி அவங்களுக்குள்ள பெருசா இருந்துச்சு.
ஆ
அந்த தண்ணி தொட்டியில போய் கண்ணை முழிச்சு விடுனேன்.
முழிச்சு விட்டாரா?
அந்த ஆள் போய் முழிச்சு விட்டாரு.
ஆ சரி.
அப்பவும் தூசி போகல. மறுபடியும் என்கிட்டதான் வந்தாரு. வந்து மறுபடியும் பேத்தியா பேத்தியா தூசி போகலன்னாரு.
ஆ
நீ ஒழுங்கா தண் தண்ணியில முழிச்சு விட்டுருக்க மாட்டேன், நான் சொல்ற மாதிரி செய்யிற அந்த தண்ணி தொட்டிக்கிட்ட கூட்டிட்டு போனேன்.
சரி. கூட்டிட்டு போய்
கூட்டிட்டு போய் ஒரே ஒரு வேலை தான் சொன்னேன், அதுலதான் செத்து போயிட்டேன் அந்த ஆளு.
என்ன கூட்டி போய்
நீ வந்து அந்த தண்ணி தொட்டிக்குள்ள நல்லா கண்ணை முழிச்சுக்க, நான் உன் தலையை புடிச்சுக்கிறேன்.
சரி. ஆ
தூசி வந்துச்சுன்னா இப்படி ஆட்டு, தூசி வரலனா இப்படி ஆட்டுட்டேன்.
ஆ ஆ
அந்த இளவெடுத்தவன் ரொம்ப நேரமா வல்ல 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 வல்லன்னு ஆட்டினேன்.
ஆ
கடைசியில வந்துருச்சுன்னு ஆட்டினா செத்து போயிட்டாட்டா.
நல்லா இருந்த மனசனை தண்ணிக்குள்ள முக்கி அமுக்கி கொண்டு விட்டு செத்து போயிட்டாரு செத்து போயிட்டாருன்னு போட்டு அழுது.
என்ன நல்லா இருக்கு?
சரி வா. என்ன ஆளெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு சைஸா இருக்கே,
ஏய், கண்ட கண்ட இடத்துல கை வைக்காத, வைக்கிற இடத்துக்குலாம் காசு கேட்பேன்.
ஏன் அப்படியா?
ஆமா, கண்ணுக்கு வந்து இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் ஐம்பது பைசா.
இந்த மீன்வெளி போன்ற அந்த கண்கள், ஆரஞ்சு சொல போல இருக்க அந்த உதடு,
உதட்டுக்கு கொஞ்சம் ரேட்டு கூட.
முந்திரி போல அந்த மூக்கு,
ஏ உதட்டுக்கு ரேட்டு கூடங்கிற என்ன ரேட்டுன்னு கேள்ற?
எவ்வளவு எவ்வளவு
எல்லாம் விழுந்துகிட்டு கடிக்கிறாங்க உதற, அதனால ரேட்டு கூட.
கூட எவ்வளவு?
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஐம்பத்தஞ்சு பைசா.
அப்ப அந்த முந்திரி போன்ற அந்த மூக்கு
மூக்குக்கு முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் நாற்பத்தி ரெண்டு பைசா.
எல்லாத்துக்குமே ரேட்டு கூட தான் இருக்கு.
ம், ரெண்டு ரூபாய்க்கு மசிர் இருக்கு, கொண்டு வரியா முண்டை?
ரெண்டு ரூபாய்க்கு ஏதாவது இருக்கா?
முகம் இத்த தண்டியா இருக்கா இவனு.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப என்ன
என்னன்னு தெரியலையா? நீங்க எல்லாம் ஒரு நேரம் என்ன செஞ்சீங்க?
நாங்கெல்லாம் பாட்டு பாடினோம்.
அப்படியா?
ஆமா,
நான் நான் ரெண்டு பாட்டு பாடவா?
உனக்கு பாட்டுலாம் பாட தெரியுமா?
சூப்பரா பாடுவேன்.
உன்னைய பாடையில பார்க்கணும் தான் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. பாடையில பார்க்கணும்னு.
முண்டை லூசு முண்டை, வாய முடுறா முதல்ல.
ஏய் எனக்கு சின்ன வயசுல இருந்தே இருக்குடி. நாங்கெல்லாம் வருவோம், இது பண்ணிட்டு போயிடுவோம். நீ வந்துட்டு கம்முன்னு போயிடுவியா? அதனால உன்னைய பாடையில பார்க்கணும்.
வாய மூடுறா, வாய மூடு.
ஏய் பாட்டு பாடையிலடி.
என்ன அப்படி சொல்லு? பாடையில பாடையில
சரி விடு, பாட்டு பாட தெரியும் உனக்கு அப்ப.
அந்த ஆளு கொஞ்சம் உட்காந்துக்கிட்டு இப்படியே உட்காந்துருக்க.
சரி பாட்டு பாரு.
பாட்டு பாடவா? நம்ம என்ன கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
ஆமா, நம்ம சரவணன் கச்சேரிக்கு வந்து சரவணன் கிராமிய கச்சேரி.
கிராமிய கச்சேரிக்கு வந்திருக்கோம். அதனால கிராமிய பாட்டா பாடணும். டார்லிங் ரெடியா இருக்கீங்களா? ஜெர்மன் நாட்டு இளவரசரே ரெடியா இருக்கீங்களா? நான் பாட போறேன், நீங்க அதுக்கு ஏத்தாப்புல சுதி பிடிக்க போறீங்க. ஓகே, எல்லாருமே ரெடியா இருக்கீங்களா? ஓகே மச்சான், நீங்க இங்க வாங்க.
ஓ ஆ
நானும் பாடுவேன், நீங்களும் சேர்ந்து பாடணும்.
ஓ ஓகே.
ஓகேவா?
ஆ
ம், ரெடியா இருக்கீங்களா? போலாமா போலாமா? எல்லாருமே இருக்கீங்களா? கிராமிய பாட்டு அருமையான பாட்டு. மறிக்கொழுந்தே. என்னடா மறி கொழுந்தே பாட்டு வாசிக்கிறா, முருகன் பாட்டு வாசிக்கிறா இருந்தாலும் கவனிக்கலையா?
இல்லையே, நான் கவனிக்கலையே கவனிக்கலையே.
இப்ப பாருவேன், இப்ப நான் பாடுவேன், அது கரெக்டா இருக்கு பாருங்க. கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை?
கொங்கு தமிழ் நாட்டினிலே குவிந்த மலை எந்த மலை?
தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை?
தேவாதிதேவரெல்லாம் தேடி வரும் மருத மலை.
ஏய் எவ்வளவு அழகா பாடிக்கிருக்க. நாய் நாய் கத்துற மாதிரி கத்துறீங்கவா. என்ன செஞ்ச? என்ன வாய பாரு, வாங்கலி சூத்து மாதிரி இருக்கு. சுத்திக்கிட்டு அரைஞ்சு அரைஞ்சு.
ஒரு லேடிஸ கைய வச்சு அடிக்கிறா, ஊர்ல உள்ள எல்லாருமே பார்த்துட்டு சிரிக்கிறீங்க.
லேடிஸா
இந்த ஆளு
இப்ப பாட்டு தான் பாடுறேன்னு சொன்ன, நீ என்ன பாடுன?
இல்ல மாமா, இவர் தான் இது.
ஆ
அது ஒண்ணும் இல்ல, தொண்டையில் கீச் கீச் பிக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போக்குங்க.
ஆ
எப்படி கரெக்டா கொடுத்தாரு இவர். இவர் மாத்தி விட்டாருடா.
அப்படியா? சரி சரி.
அது சின்ன பொண்ணம்மா பாட்டு உங்களுக்கு தெரியல. நீங்க புடிங்க, நான் கரெக்டா அது இந்த சின்ன பொண்ணம்மா இருப்பாங்கல்ல, ஆஹ் அதுல அமுக்குங்க. நீங்க இங்க வந்து அமுக்குங்க. மறிக்கொழுந்தே
ஆஹா, நல்லா பாடு,
ஏ மல்லிகை பூவே,
சூப்பரா பாடு.
மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமா என் புடுக்கில்லையா
என்னடி பாடுன? ஏய்
செத்துருவனா? ஏன்டா இருந்தாலும் அதை எடுத்துக்கிட்டு அடிக்கிறேன்?
ஆ நீ என்ன பாடுன?
ஏன் என்னாச்சு?
என்ன பாடுன? மாமா மாய
மாமா என் புடுக்கில்லையா?
செருப்பு பிஞ்சு போயிரும் பிஞ்சு. மாமா மைய பிடிக்கலையா?
பாட்டு மாத்திட்டாங்களோ?
பாட்டை மாத்திட்டடி.
சாரி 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 மாமா, சாரி மாமா, எனக்கு பாட்டு செட் ஆகல, நீங்க பாடிடு.
ஆ உன்னை பார்த்த உடனே எனக்கு அப்பவே வந்துருச்சு.
என்னைய பார்த்தோனே என்ன ஒண்ணுக்கா?
ஏய் பாட்டு நான் பாடவா?
அப்படியா? சரி பாடு பாடு, நல்ல பாட்டா பாடு.
உன் கதவை சாத்தடி.
உனக்கு விளக்கமா தடி. பொம்பளை புள்ளைய பார்த்து கதவை சாத்து கக்கூசு முடுனா என்னடா அர்த்தம்?
சரி, அப்ப இந்த பாட்டு பிடிக்கல, வேற பாட்டு பாடவா?
நல்ல பாட்டா பாடு.
உன் நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
இது பஞ்சு மூட்டை பழைய துணின்னு உனக்கு தெரியுமா? என்ன நாயனக்கார குருன்னு பாக்குறேன் தான் வச்சுக்க. போ, நான் என்ன பொய்யா சொல்றேன்? அப்படியே ஒத்துக்கிட்டு பாக்குறேன். என்ன தமிழாக்காரன் நீங்களும் பாக்குறேன். என்ன உனக்கு மாங்கா? என்னடா ரிட்டர்ன் ஆகுது? என்னடா பாட்டு பாடுற நீ?
அப்ப இந்த பாட்டு பிடிக்கல, வேற பாட்டு பாடவா?
நல்ல பாட்டா பாடு மச்சான்.
மனசு மயங்கும் எம்புட்டு இருக்கும்.
மசிர புடுக்கும் பின்னாடி வா, சடார் படாருன்னு.
அப்ப இந்த பாட்டுலாம் பிடிக்கல, அப்ப இந்த பாட்டுலாம் உனக்கு வேணாம்.
அதுல பாட்டு எனக்கு வேணாம். அந்த பாட்டு வேணாம், அது ரொம்ப மோசமா போயிடும்.
ஆ ஆ அப்படியா?
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன எனக்கு இன்னும் ஆகலை.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆகலையா?
இல்லை இல்லை ஆகலை. இல்லடி,
ஆனா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா? நான் கனவோட இருந்தேன், நீ கழிச்ச கட்டி உன்னை லைன் பண்ணி எப்படியாவது நாலு உள்ள பத்தலாம்னு பார்த்தேன்.
ஏன் என்ன முண்டை ஒரு உள்ளக்கு இங்க ஒரு முக்க முடியாது, நாலு உள்ள வைக்கிறானா?
ஆ
வேணா சாகல ரெடி பண்ணிக்க. அவன் ஆல்ரெடி மாசமா தான் இருக்கேன். யாரு எப்படி உட்காந்துருக்கா பாரு. இல்ல பக்கத்துல இருக்க மாமா வீட்டுக்கு அவரு சொல்லுவாரு, ரெண்டு முண்டை
ஏய்
அவர் சொல்றாரு தானே, அவர் ரெடி பண்ணிக்க.
ஆ
ஆனா என் கல்யாண கதை ரொம்ப சோகமான கதை.
ஏன்
எல்லாம் கல்யாணம் பண்ண இந்த வியாபாரம் பார்த்தவங்களா கல்யாணம் பண்ணிட்டு
வியாபாரம் பார்க்குறாங்க? அப்படி என்ன வியாபாரம் பார்த்தாங்க?
தூக்க வரிசையில எந்திரிச்சிட்டு வியாபாரம் பாக்குறாங்கடா.
அப்படியா?
முத முதல்ல அந்த பால்கோவாக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
சரி,
பால்கோவா மாதிரி நம்ம வாழ்க்கை இனிப்பா இருக்குன்னு நினைச்சேன்.
இனிப்பா இருந்திருக்குமே.
அப்படி நினைச்சுதான் கல்யாணம் பண்ணேன்.
ஆ சரி,
இவன் காலைல வியாபாரத்துக்கு போறான்ல, எடுபட்ட போய் அதே ஞாபகத்துல வீட்டுல வந்து விழுந்தடிச்சு தூங்கிடுறேன்.
தூங்கிட்டு
நைட்டு பன்னெண்டு மணி இருக்கும். திடீர்னு தூக்க வரிசையில எந்திரிச்சு வியாபாரம் பாக்குறான்டா.
பன்னெண்டு மணிக்கு ஆ வியாபாரமா?
நீ நினைக்கிற மாதிரி இல்ல வியாபாரம். எப்படின்னு கேளு.
எப்படி
அன்பார்ந்த பொதுமக்களே, விருதுநகர் மாவட்டம் குற்றாலத்துக்கு அருகே உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் உயர்தர பால்பள்ளி தரிசிக்கப்பட்டு அற்புதமான பால்கோவா படப்பட்டுரும். நம்ம கிட்ட பத்து ரூபா பாக்கெட் இருக்கு, இருபது ரூபா பாக்கெட் இருக்கு, நாற்பது ரூபா பாக்கெட் இருக்கு. நாற்பது ரூபா பாக்கெட் வாங்கினீங்கன்னா கபடி விலையில அஞ்சு ரூபா தள்ளுபடி பண்ணி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன். அவன் அலோன்ஸ் பண்ண அரை மணி நேரத்துல அப்புட்டு போய் என் வீட்டு வாசல் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அஞ்சு ரூபா தள்ளுபடி பண்ணி பால்கோவா தெரியாம எனக்கு கொஞ்சம் குடுன்னு கேட்கிறாங்க.
கொடுத்தியா?
என்னத்தை கொடுக்க எல்லாம் இந்த ஆளோட சேர்ந்தாங்க. ரெண்டு அத்தனை நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு வெள்ளை பூண்டுக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
உன் வாழ்க்கை மனமனன்னு இருந்திருக்க மாட்டேன்.
அப்படி நினைச்சுதான் கல்யாணம் பண்ணேன்.
ஆ
இவன் பன்னெண்டு மணினா அந்த நாசமா போனேன். ஒரு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுறேன்.
ஒரு மணிக்கு எந்திரிச்சு
ஒரு மணிக்கு எந்திரிச்சு நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
பங்காசு பட்டி.
அவன் இல்லடா, அவனும் வியாபாரம் தான் பாக்குறேன்.
ஆ எப்படி?
ஒரு மணிக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு
ஏ
நல்ல பூண்டு, நாட்டு பூண்டு, வளம் பூண்டு, பூண்டள்ளி பாருங்க பொலவலான்னு கொட்டுங்கிறான்.
என்ன இங்க ஒத்துக்கிட்டு பாக்குற பூண்டு என்ன இங்கே உற்பத்தி ஆகுது? அத்தனை அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி,
டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு சப்போட்டாக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
உனக்கு சப்போர்ட்டா இருந்தது போனாடி.
அப்படி நினைச்சுதான் கல்யாணம் பண்ணேன்.
ஆ
இவன் பன்னெண்டு மணி, இவன் ஒரு மணினா இவன் இடையில பன்னெண்டரைக்கு எந்திரிச்சிட்டான்.
பன்னெண்டரை கிலோ இருந்துச்சுறாங்க.
கிலோ பத்து ரூபாய்க்கு விற்பான் போல சப்போட்டா பழத்தை.
ஆ சப்போட்டா பழத்தை சரி.
பன்னெண்டரைக்கு எந்திரிச்சு
சப்பட்டா சப்பட்டா சப்பட்டா, கீழே பொத்து கீழே பொத்து.
ஏய்
கிலோ பத்து ரூபாய தாண்டா கீழே ஒத்து கீழே ஒத்து கீழே ஒத்துங்கிற நைட்டு ஃபுல்லா பொத்திக்கிட்டு கிடக்குறேன்.
ஆ
என் வாழ்க்கையே அந்த சிந்தனா போச்சு. இனிமேல் எவனையுமே கல்யாணம் பண்ணக்கூடாதுன்ட்டு லவ் பண்ணலான்னு முடிவெடுத்தேன்.
கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நீ இன்னும் அடங்கி உடங்கி இருக்கல. ஆ கதைய
அந்த லவ் பண்ற கதைய next year come to this மேடை, அப்ப to speaking to this in மேடை.
என்னது மூடிக்கிட்டு போ, நீ மூடிக்கிட்டு போவிய.
உனக்கு இங்கிலீஷ் இங்க ஓ அப்படியா, அந்த அளவுக்கா? ஆமா, அந்த அந்தால முதல்ல முடிஞ்சு என்ன பண்ற இங்கிட்டு எம்ஆரா
ஹலோ, நல்லா இருக்கிறா? வீட்டுல சாப்பிட்டா?
அதெல்லாம் இந்த பூண்டு விற்கிற ஆளுகளுக்கு மட்டும் ஏன் தொண்டை அப்படி இருக்கு?
அது தெரியல. அது கத்தி கத்து பூண்டு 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 இதாவது பரவாயில்ல.
ஆ
ஒரு டைம் எங்க ஊர்ல யாரது கொரோனா டயத்துல நம்ம பையன் கச்சேரியில் உள்ள ஆள் வந்து ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு வேலைக்கு போனோம்ல.
ஆ
நீ எல்லாம் கொத்தனார் வேலைக்கு போன,
ஆமா. ஏன் நான் எலக்ட்ரிஷியன் வேலைக்கு போறேன்.
அந்த ஆளு சிமெண்ட் அள்ளி கொடுக்க போனாரு.
ஆ
இந்த இந்த பின்னாடி இருக்க புள்ள சித்தாளுக்கு போய் தூக்கி தூக்கி கொடுத்துச்சு. அப்படி போனா இல்ல.
அப்படி சிரிப்ப அப்படி போனா அந்த மாதிரி ஒருத்தன் நம்ம நம்ம ஆளு வெள்ளை பூண்டு வியாபாரத்துக்கு போயிட்டான்.
சொல்ல குண்டா.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வியாபாரம் தான் போயிட்டு அவனுக்கு வந்து ஒரு கோளாறு என்னன்னா, அவன் வந்து இந்த இப்ப கட்டக்கால் ஒரு ஆள் உள்ள ஆட வந்திருக்காரு.
ஆ. என்ன? ஆ.
அந்த ஆளு மாதிரி அவன் வாய் கொஞ்சம் பொத பொதான்னு பேசுவேன். அங்க போயிட்டு வெள்ளை பூண்டுன்னு வியாபாரம் பார்க்கறான். நல்ல பூண்டு, நாட்டு பூண்டு, மலம் பூண்டுன்னு.
ஆ.
அவன் ஆல்ரெடி வெங்காயமே தங்காயம்ப தவுல தூள்ப. இவனை போய் நல்ல பூண்டு, நாட்டு பூண்டு, வெள்ளை பூண்டுன்னு சொல்ல சொன்னாங்க. போய் மைக் எடுத்து வெள்ளை பூண்டு நாட்டு பூண்டு பொட்டாண்டா போறடியில ஒரு ஆள். ஐயனாரு நீ என்ன வேலைக்கு போனீங்க? நல்லா ஜோரா ஜோரா கைதட்டி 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 எல்லாரும் கைதட்டி பார்க்கலாம். சட்டார் சட்டார் கைதட்டுங்க. அப்படிதான். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இன்னும் உங்களெல்லாம் சிரிக்க வைக்கணும். நல்லா உட்காந்துருக்க அருமையான ரசிகர்கள், உங்களெல்லாம் சிரிக்க வைக்கணும், சந்தோஷப்படுத்தணும்னு ஆசை தான். இருந்தாலும் இன்னும் ஏகப்பட்ட நிகழ்ச்சி.